ஓசூரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வாகனங்கள் வழங்க நிதி திரட்ட கலை நிகழ்ச்சி விஜய் டிவி புகழ் நடிகர் மற்றும் பாடகர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சென்னை சில்க்ஸ் அருகில் சனிக்கிழமையன்று இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு காற்றின் மொழி என்கின்ற கலை நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சி முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வாகனங்கள் வழங்குவதற்கு நிதி திரட்ட நடைபெறும் நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியில் விஜய் டிவியின் புகழ்பெற்ற சாய் விஷால் மற்றும் சிவசங்கியன் இனிமையான இன்னிசை பாடல்கள் நடைபெறவுள்ளது. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் அனைத்து தரப்பினரும் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பயன்பெறுமாறு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தியாயினி ஜெயசீலன், ராஜசேகர், மனோகர் ஆகியோர் இந்த செய்தி தொகுப்பில் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியின் போது முன்னதாக ஓசூர் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் அம்பிகா பாரி பெண்கள் நல சிறப்பு மருத்துவம் குறித்து விளக்கமளித்தார். இந்த கலை நிகழ்ச்சிக்கு ஓசூர் டெவலப்பர்ஸ் மற்றும் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, டிவிஎஸ் விஎஸ் ஏஜென்சி, விஜய் மருத்துவமனை, ஹோம்கி பில்ட் ப்ரோ இன்டர்நேஷனல், மகாராஜா நகர் எத்தர் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் நிகழ்ச்சியாகும்.
என்னோட பேர் டெனி. நான் வந்து ரோட்டரி ஐகான்ஸில் இருக்கேன். நாங்கள் ரோட்டரி ஐகான்ஸில் நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து இந்த சோஷியல் ஈவெண்ட்டை நடத்தணுன்றதுனால, ஓகே, இதை ஒரு ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட்டாக ஃபஸ்ட்டு பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டு அந்த அந்த டிக்கெட்ஸில் வர ஃபண்டை வச்சு நாங்கள் ஒரு பத்து பேருக்கு அந்த ஹேண்டிகேப்டு வெஹிக்கிள் கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். அந்த ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட்டுக்காக வேண்டி சிவாங்கி, ஷாம் விஷால அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் இந்த அவங்க தான் அந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நாளைக்கு பாடுறதுக்கு சிங்கர்ஸ் எல்லாம் அவங்கள தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அந்த டிக்கெட்டு யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அந்த டிக்கெட்டில் வர அமௌண்ட்டை வச்சு தான் நாங்கள் வந்து அந்த டென் வெஹிக்கிள்ஸ் ஈவெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு டிக்கெட்டுமே நீங்கள் ஷோ பார்க்குறதும் இல்லாமல் அதனால் உங்களால் ஒருத்தர் பெனிஃபிட் ஆகுறாரு. ஸோ அந்த அதுக்காக வேண்டி, அந்த சோஷியல் காஸ்க்காக வேண்டி நீங்கள் எல்லோரும் டிக்கெட் வாங்கி இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
எந்த இடத்துல சார் இந்த இப்போ?
இந்த ஈவெண்ட் நடக்கிறது வந்து டிமார்ட் பக்கத்தில் ஏடிஎஸ் கெம் எக்யூப்மெண்ட் கிரவுண்ட்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் இந்த ஈவெண்ட் நடக்குது.
சுமார் எத்தனை பேர் கலந்துக்குவாங்க சார்?
ஒரு த்ரீ தௌசண்ட் மெம்பர்ஸ் அட்டன் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் சீட்டில் எவ்வளோ ஒரு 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 ஆளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு?
டிக்கெட்டிங்கா சார்? டிக்கெட்டிங் வந்து one fifty, two fifty, five hundred.
சிறப்பு அழைப்பாளர்கள் யார் யார் கலந்துக்குவாங்க?
சிறப்பு அழைப்பாளர்கள் மேயர் சாரை கூப்பிட்ருக்கோம். அடுத்து வை பிரகாஷ் சார், அப்புறம் கோபிநாத் சார், ஜேபிஐ பிரகாஷ் சார், அப்புறம் நாகராஜ் சார், இவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணிருக்கோம்.